திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். திருச்செந்தூருக்கு போக முடியாதவங்க கே கே நகரில், எம்ஜிஆர் நகரில், காமராஜபுரத்தில் இந்த கோவில் இருக்குங்க. பஸ்ஸை விட்டு இறங்கினீங்கன்னா பத்தே நிமிஷத்தில் இந்த கோவிலுக்கு போகலாம். வாங்க இந்த கோவிலுக்குள்ளே போய் நம்ம எல்லா சன்னதியும் பார்க்கலாம். கிருபானந்த வாரியார், சாய்பாபா, பிள்ளையார் சன்னதி, சிவன், துர்க்கை, ஆஞ்சநேயர், நவக்கிரகம், ஐயப்பன், இங்கே எல்லா சன்னதியுமே இருக்குங்க. திருச்செந்தூரில் கடல் இருக்குது, இங்கே கடல் இல்லை. அந்த ஒரே ஒரு வித்தியாசம்தாங்க. இங்கே முருகருக்கு ரெண்டு வேளையும் அபிஷேக ஆராதனை இங்கே நடைபெறுங்க. முக்கியமாக சஷ்டி, கிருத்திகை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இங்கே ரொம்ப சக்தி வாய்ந்த முருகர். நீங்கள் என்ன நினச்சி இங்கே வரீங்களோ கண்டிப்பாக அவர் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாரு. முக்கியமாக இங்கே கூட்டு பிரார்த்தனை இருக்குது. இந்த கூட்டு பிரார்த்தனையில் உங்கள் கோரிக்கையை நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா எல்லாரும் ஒன் ஒட்டு மொத்தமாக வேண்டி முருகரிடம் உங்களுடைய கோரிக்கையை அவங்க சொன்னாங்கன்னா கை மேலே பலன் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக முருகர் உங்க நீங்கள் என்ன நினச்சி வேண்டுறீங்களோ அதை உங்களுக்கு அவர் நிறைவேற்றி கொடுப்பாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த முருகர். திருச்செந்தூர் போக முடியாதவங்க இந்த திருக்கோவிலுக்கு வந்து முருகனுடைய அருளை பெற்று பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வேண்டுகிறேன்.
மகனாய் சதாச்சரனாய் சரவணபவனாய் கார்த்திகேயனாய் உலகம் உய்ய வந்தான் உதித்து ஆறு நிலை என்று முதலான பரங்கிரி செந்தூர் திருப்பழனியரகம் திருத்தணி சோழன் முதலான பரிகளாயிரங்கள் மலைகள் வெகு கோடி நின்ற அந்த மாறில்லாகுகனே, அந்த மாறில்லாகுகனே, எங்கள் திருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. தங்கை தாமுதான்
திருச்செந்தூர் முருகன் கோயிலில் ஒரு அபூர்வமான என்னன்னு கேட்டால், அதாவது சிறப்பாக அவங்க என்னென்ன நினைக்கிறாங்களோ அத்தனையும் அவங்க கொடுக்குறாங்க. அவங்க என்னென்ன ஒரு நல்ல கோரிக்கைகள் வச்சாலும் சரி, முருகபெருமான் அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்று அந்த வல்லமை பெற்றவர் தான் முருகப்பெருமான். இங்க வந்து அற்புதமா எல்லாருக்கும் காட்சி கொடுக்குறாங்க. அவங்க வந்து கேட்டுட்டு போறாங்க. காலையில கூட பாருங்க, ஒரு அம்மா வந்து இங்க கேட்டாங்க. கேட்கும்போது ஐயா புத்திரஸ்தானம் இல்லைன்னு கேட்டாங்க. புத்திரஸ்தானம் இல்லைன்னு சொல்லும்போது ஐயா அந்த சித்தர் வடபழனி ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட போலாம் அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த புள்ள வரக்கூடாது. அந்த அம்மா என்ன சொல்றாங்க, பேங்க்ல உள்ளவங்க, இல்லை எனக்கு தான் அந்த வாய்ப்பு இல்லை, பத்து வருஷமா குழந்தை இல்லை, அவங்க இட்டும் போலான்னு சொன்னாங்க. அவங்க இட்டும் வந்து அவர் என்ன பண்ணார், தண்ணி கொடுத்தாரு, விபூதி போட்டார், வேற ஒண்ணும் இல்லைங்க. அந்த நாள்ல இருந்து அந்த அம்மா வந்து குழந்தை நின்று நின்று போச்சுங்க. அதுக்கப்புறம் இது நட நடந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. அந்த அம்மா பேங்க்ல வந்து, தாத்தா நீ தானே சொன்ன தாத்தா அப்படின்னா. அது மட்டும் இல்லாம ஒரு வயிற்றுல வந்து கர்ப்பிணியா இருக்காங்க அந்த அம்மா. தாத்தா இது பாருங்க தாத்தா, நல்லா இருக்கேன் தாத்தா அப்படின்னு. நேத்து வந்து அந்த முருகன் பிறந்துட்டானா, ஆறு மாசம் குழந்தை. அந்த குழந்தையோட தன்னுடைய கணவரோட பெற்ற மகளோட வந்து என்னை பார்த்து சிரிக்கிறாங்க. நானு யோசனை பண்ண, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. தாத்தா நீ தானே தாத்தா சொன்ன, நீ சொல்லிதான் தாத்தா. அம்மா நான் இல்லையம்மா, அவரை நம்பி நான் இருக்கேம்மா, முருகப்பெருமானை நம்பி நான் இருக்கேம்மா, எல்லாரும் நம்பி இருக்கேம்மா. அதை வந்து சொல்ல எப்படி சொல்றதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு அம்சமாவும் சக்தியாவும் இருக்காரு. இப்ப கூட சொல்றாங்க பாருங்களேன், இந்த ஒரு ரூபா காயின் கொடி மரத்தான முடிஞ்சு கொண்டு போய் அவர் முடிச்சிடுறாரு. இந்த ஒரு ரூபா காயினை கொடி மரத்தாண்ட வச்சு நீங்க முடிக்கும் போது, அந்த காயினை முடிக்கும் போது அவர் முடிக்கிறாரு நீங்க சொன்ன கோரிக்கையை. அதை கொண்டு போய் உங்க பூஜை ரூம்ல வைக்கணும். உங்க பூஜை ரூம் முடிச்ச உடனே அங்க வர்றாரு முருகப்பெருமான். அங்க வந்து உங்க கோரிக்கையை நான் முடிச்சுட்டு திரும்ப கொண்டு வந்து காணிக்கை போட்டா போதும் அப்படின்னு நான் சொன்னோம். இதுதான் இந்த கொடிமரம்ன்றது கோல்டு. அங்க வந்து ஐயா திருச்செந்தூர் ரெண்டு கொடிமரம், ஒன்னு கோல்டு கொடிமரம், இன்னொரு கொடிமரம். அதே மாதிரி இந்த கொடிமரம் அற்புதமா வந்து ஜனங்களுக்கு மக்களுக்கு அற்புதமா ஆர்வ ஆர்வ கோளாறோட வராங்க. ஆர்வமா பார்த்து ஆர்வமா. இதான் எங்க அப்பா முருகனுடைய திருச்செந்தூர் முருகனுடைய அற்புதமான செயல் தாமே. அங்க ஒன்னே ஒண்ணு இங்க இல்ல, கருணை கடல் இல்லை. அவர் கருணை கடலே அங்க கூப்பிட்டார், கடல் படுத்துச்சு. இந்த முருகப்பெருமானுடைய அருள்சாமி. நீங்க என்ன ஒன்னா நீங்களாம் கொல்லாம் ஐயா கொடுக்கிறார். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவர். அதை வந்து ரொம்ப ரொம்ப சாத்தியம் சாத்தியமா எங்களுடைய படி அளக்கிறார் சுவாமி. நன்றி பகவான், நன்றி, வணக்கம்.
ஓம் குருப்யோ நமः. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. சத்குரு சரணாரவிந்தாப்யான் நமः. இந்த ஆலயம் சென்னையில எழுபத்தி எட்டு கே கே நகர் எம்ஜிஆர் நகர்ல காமராஜர் தெருவில் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயம் எழுபத்தி இரண்டு எழுபத்தி மூணுல இந்த பாலமுருகன் இந்த பாலமுருகன் தான் பிரதிஷ்டை பண்ணது முதல்ல.
எழுபத்தி மூணுல எழுபத்தி ஏழு எண்பத்தஞ்சு கும்பாபிஷேகம் நடந்து நினைக்கிறேன். கும்பாபிஷேகம் நடந்துன்னு நினைக்கிறேன். இந்த ஆலயத்துல விநாயகர் சன்னதி, திருச்செந்தூர் சுப்பிரமணிய சன்னதி, காந்திமதி நெல்லையப்பர், பைரவர், ஆஞ்சநேயர், ஐயப்பன் எல்லா சன்னதியும் இருக்கு. சாய்பாபா எல்லா சன்னதியும் இருக்கு. தொண்ணூத்தி மூணுல கிருபானந்த வாரியார் இரண்டாவது தடவை வந்தார். இந்த ஆலயத்துல சங்கராச்சாரியார் வந்து அனுகிரகம் பண்ணியிருக்கார். புவனேஸ்வர சுவாமிகள் வந்திருக்காரு. கிருபானந்த வாரியார் வந்திருக்கார். அவருடைய ஆசீர்வாதங்கள் பக்தர்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். இப்ப இங்க வந்த ஆலயத்துக்கு வந்தாலே. இந்த ஆலயத்துல கிருபானந்த வாரியார் இந்த ஆலயத்துல கிருபானந்த வாரியார் இரண்டாவது முறை வரும்பொழுது இந்த கோயில பாலமுருகன் இல்ல, திருச்செந்தூர் சுப்பிரமணியர் பரிபூர்ண அனுகிரகம் பண்றார், அவரோட வைப்ரேஷன் தான் இருக்குன்னு சொல்லும்போது இந்த ஆலயம் எல்லாம் சேர்ந்தது. இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி தொண்ணூத்தி மூணுல பிரதிஷ்டை பண்ணார். அப்புறம் தொண்ணூத்தி ஆறு, அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு கும்பாபிஷேகம் ஆயிருக்கு. கிருபானந்த வாரியாரோட ஆசைக்கு அனுகிரகத்துக்கு இணங்க சரவணபவன்ல ராஜகோபால் சுவாமி அவர் தான் இருக்கிற வரைக்கும், ஆயுசு இருக்கிற வரைக்கும் கோயிலை பார்த்துட்டார். இந்த கோயில சங்கடசதுர்த்தி பிரதானமா ஹோமம், கணபதி ஹோமம் பண்ணி விநாயகர் உற்சவர் பிரகார வலம் வந்து நடக்கும். முருகனுக்கு கிருத்திகை, வளர்பிறை சஷ்டி, விசாகம் மூணுமே பிரம்மாண்டமா கிராண்டா நடக்கும். பக்தரோட கூட்டம் பக்தர்களுக்கு பரிபூர்ணமா அவர் அனுகிரகம் பண்றார். சிவன் பார்த்தீங்கன்னா பிரதோஷம், சிவராத்திரி எல்லாம் பிரம்மாண்டமா நடக்கும். பைரவருக்கு அஷ்டமி அது அவ்வளவு சிறப்பா, மிக சிறப்பா நடக்கும். அது ரட்சைன்னு சொல்லுவோம். இந்த அத்தர் புழுவதை வாசிட்டு அது கொடுப்போம். இட்டுண்டாலே சர்வ திருஷ்டி தோஷம், எதிரிகள் இருக்க மாட்டான். இந்த கோயில்ல சுப்பிரமணிய சுவாமி வந்து திருச்செந்தூர்ல என்னென்ன ஃபங்க்ஷன் நடக்கிறதோ, என்னென்ன விஷயம் நடக்கிறதோ அத்தனையும் இங்க நடக்கிறது. அதே மாதிரி இந்த நிர்வாகிகள் என்ன பண்ணணும், அங்க நடக்கிறது மாதிரியே இங்க இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு ஒண்ணு ஒண்ணும் பக்தரோட கைங்கரியத்தோட இங்க இருக்கிற ஐயப்ப சேவா சங்கம்னு இருக்கு, மணிகண்ட சேவா சங்கம்னு இருக்கு, அவாலாம் சேர்ந்து இந்த கோயிலை சிறப்பாக நடத்திட்டு இருக்கா. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமிக்கு ஒரு தனி வைப்ரேஷன். அவரை பிரார்த்தனை பண்ணிட்டாலே போதும், மனப்பூர்வம் பிரார்த்தனை பண்ணிட்டு என்ன நினைக்கிறீங்களோ என்ன கேட்குறீங்களோ அதை கொடுப்பார். நான் அந்த கோயிலுக்கு வந்ததும் அந்த மாதிரி ஒரு ஒரு இன்சிடென்ட் தான். அவரை நான் வெளியில இருந்து இன்னொரு கோயில் பண்ணும்போது நீங்கள் அழைச்சது என்ன, நான் இருக்கேன்றதே அவரோட அனுகிரகத்துல தான். எல்லாரும் இந்த கோயிலுக்கு வரணும், அனுகிரகம் தரணும் அப்படி மனப்பூர்வ பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். திருச்சி சுப்பிரமணிய சுவாமி திருச்செந்தூர்ல இருக்காரோ இல்லையோ, இங்க பக்தர் கேட்கும்போது அந்த ஒரு நிமிஷம் மாறு இங்க வந்து அனுகிரகம் பண்ணுவார்.
அவர் இங்க வருவார். எனக்கு தெரிஞ்சு அவர் இங்கதான் இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். திருச்செந்தூர் நான் போயிருக்கேன். இருந்தாலும் எனக்கு அவர் இங்க இருக்க, அவர் இங்க வந்துட்ட மாதிரி எனக்கு ஒரு திருப்தி. அவர் இங்க இருக்கணும். மக்கள் எல்லாரோட அனுகிரகத்தையும் பிரார்த்தனையும் அவர் கேட்டு சரி செய்ப்பார். அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டாலே நாள் கணக்கு தான். பரிபூர்ணமா எந்த நியாயமான கோரிக்கை, மனசு எது மனசார எது கேட்கறீங்களோ கண்டிப்பா உண்டு. மனசு ஒண்ணு நினைக்கும், ஆழ்மனம் ஒண்ணு நினைக்கும். இந்த ஆழ்மனமும் மனசும் சேர்ந்து நினைச்சிட்டுன்னா அதை கொடுத்துட்டாருன்னு அர்த்தம். எந்த ஒரு பிரார்த்தனையும் கண்டிப்பா நிறைவேற்றி கொடுப்பார். நியாயமா இருந்தா அள்ளி கொடுப்பார். அவர் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்களாம் வரணும். உங்களுடைய பரிபூர்ண அனுகிரகம் அவரோட உங்களுக்கு கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம சிவாய.